வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்ற திருநாமத்தோடு நாம் எம்பெருமானார் ஆகிய இளைய பெருமாள் என்ற பெயரினை கொண்டிருக்கக்கூடிய உடையவராகிய ராமானுஜருடைய வரலாற்றை காண இருக்கின்றோம் என்பதை சென்ற காணொளியில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த காணொளிக்கு மிகுந்த வரவேற்பு இருந்தது. வரவேற்பு இருந்ததோடு மட்டுமல்லாமல் ramanujar தரிசனத்திற்காக உலகமே காத்திருப்பதைப் போல எனக்கே தோன்றியது. இந்த வாய்ப்பு கிடைத்ததை நான் மிக பெருமையாக கருதுகிறேன். ராமானுஜருடைய வரலாற்றை பார்க்கிற போது அவர் பிறந்த ஆண்டு 1017, கிபி 1017, அதாவது நடுநாடு என்ற போற்றப்படுகின்ற அந்த காஞ்சிபுரத்தில், தொண்டை நாடுன்னு சொல்லுவோம், நடுநாடுன்னு சொல்கிறது உண்டு. காஞ்சிபுரத்துக்கு அருகில் ஸ்ரீபெரும்பூதூரில் வாழ்ந்து வந்த ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம் எது என்று கேட்டால் ஆசூரி கேசவ சோமயாஜுலு என்ற குடும்பத்தைச் சேர்ந்த பெரியவர். அவருடைய மனைவியார் பெயர் காந்திமதி அம்மையார். இந்த காந்திமதி அம்மையாருக்கு ஒரு சகோதரர் உண்டு. அவர்தான் திருமலை நம்பி. ராமானுஜருடைய தாய்மாமன் அவர்தான். காந்திமதி அம்மையாருக்கு இளைய சகோதரி ஒருவர் உண்டு. இளைய சகோதரனுடைய பெயர் ஸ்ரீதேவி அம்மையார். ஆசூரி கேசவ சோமயாஜுலு காந்திமதி தம்பதியினர் மிக நன்முறையில் இல்லறத்தை நடத்தி வந்தார்கள். ஒரே ஒரு கவலை இருந்தது, தங்களுக்கு குழந்தை இல்லையே என்கின்ற கவலை. காந்திமதி அம்மையாரினுடைய சகோதரி ஆகிய ஸ்ரீதேவி அம்மையார் கமலநயன பட்டர் என்கின்றவரை மணம் செய்து கொள்கிறார். அவர் மழலைமங்கலம் என்கின்ற அந்த பகுதியை சார்ந்தவர். இவ்வாறு இருந்து வருகையில் குழந்தை இல்லையே என்கின்ற கவலை அவர்களுக்கு இருந்தது. அக்காலத்தில் திருக்கச்சி நம்பி என்கின்ற பெயருடைய பெருமாளுக்கு திருக்கைங்கரியம் செய்கின்ற ஆலவட்டம் சுற்றுகின்ற அந்த பெருமகனார் ஒருவர் பூவிருந்தவல்லியிலே பிறந்தவர். அவர் தினசரி பூவிருந்தவல்லியாகிய பூந்தமல்லியிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு சென்று பேரருளாளனாகிய தேவராச பெருமாளுக்கு அந்த விசிறி வீசுகின்ற பணியை செய்து வருவார். அப்படி அவர் புறப்பட்டு வருகிற போது இவர்களுடைய இல்லத்தில் தங்குவது வழக்கம். அப்போது இவர்களுடைய வாடிய முகத்தைக் கண்ட அவர், உங்களுக்கு என்ன கவலை எம்பெருமான் இருக்கிற போது என்று கேட்டார். இப்படி வாரிசு இல்லையே என்ற கவலைதான் என்று சொன்னவுடன், நான் பெருமாளிடத்தில் பேசுகிற வாய்ப்பை பெற்றவன், எனவே பேரருளாளரிடத்திலே நான் சென்று பேசி வருகிறேன் என்று சொல்லி காஞ்சிபுரத்துக்கு சென்று இவர்களுடைய கவலையை சொல்ல, அர்ச்சகர் வடிவிலே அர்ச்சகருடைய உடலுக்குள் வந்த பெருமாள் இவருக்கு சொன்ன வார்த்தை, அவர்களை திருவல்லிக்கேணிக்கு சென்று புத்திரகேமட்டி யாகத்தை செய்ய சொல்லுங்கள் என்ற ஒரு வார்த்தை வந்தது. அதனை செவிகுளிர ஏற்றுக்கொண்ட நம்முடைய திருக்கச்சி நம்பியவர்கள் உடனே ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருளி அவர்களை பார்த்து, நீங்கள் திருவல்லிக்கேணியிலே சென்று எம்பெருமானை பார்த்தசாரதி பெருமாளிடத்திலே வேண்டி புத்திரகேமட்டி யாகத்தை தொடங்குங்கள் என்று சொல்ல, அதன்படி அவர்கள் தொடங்கி அந்த யாகத்தை நிறைவு செய்தார்கள். அந்த வேண்டுதலின்படி சித்திரை மாதத்தில் 13ஆம் நாளில், நமது ஆங்கில வருடத்தில் சொல்வதாக இருந்தால் 4/4/1017 ஆண்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் எம்பெருமானார் தோன்றுகிறார். இவர் தோன்றி பிறந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் அவருடைய தாய்மாமனாகிய திருமலை நம்பி, அவருக்கு இன்னொரு பெயர் என்னன்னு கேட்டால் ஸ்ரீ சைலபூரணர், ஸ்ரீ சைலபூரணர் என்ற ஒரு பெயர் உண்டு. அவர் வந்து அவருக்கு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்றார். பெயர் சூட்டுகிற போது இளையாழ்வான் என்று பெயர் சூட்டுகிறார். எம்பெருமானே வந்து ஆதிசேஷ வடிவிலே பிறந்திருப்பதன் காரணமாக இளையாழ்வான், அதாவது இலக்குவனுடைய பெயரையே அவர்கள் சூட்டுகின்றார்கள். அதே சமயத்தில் அவருடைய சிறியதாயாருக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அதுவும் ஆண் குழந்தை. அந்த குழந்தைக்கு கோவிந்தன் என்று பெயரிடுகிறார்கள். அவரே பிற்காலத்தில் கோவிந்தப்பட்டராக வளர்கின்றார். இப்படி வளர்ந்த குழந்தை தந்தையிடத்திலே கல்வி கற்கிறது. பிறகு 16வது வயதிலே அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். தஞ்சாம்பாள் என்ற அழகிய பெண்ணை இல்லற துணையாக ஏற்றுக்கொள்கிறார் ramanujar. மேலும் கல்வி பயில வேண்டும், ஞானத்தை தேட வேண்டும் என்ற அவருடைய ஆசை எப்போது நிறைவேறும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே திருப்புக்குழி என்கின்ற ஊரில் யாதவ பிரகாசர் என்கின்ற அத்வைத சன்னியாசி ஒருவர் இருந்து வந்தார். அவர் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்து சொல்ல வருகிறார் என்பதை அறிந்து கொண்ட ramanujar அவரிடத்திலே சென்று பாடம் பயிலச் செல்கிறார். அவர் ஏகதண்டி சன்னியாசி. திரிதண்டம் ஏகதண்டம் என்பார்கள். ஏகதண்டம் என்றால் ஒற்றை கம்பை கையில் வைத்திருப்பது, திரிதண்டம் என்பது முக்கோள். அவரிடத்திலே சென்று பாடம் கேட்கிறார். ராமானுஜருடைய அறிவும் திறமையும் பெருமையும் வளரத் தொடங்குகின்றன, பிரகாசிக்கத் தொடங்குகின்றன.
ஆனால் யாதவ பிரகாசரிடத்தில் படிக்கிற போது அவருக்கு ஏற்பட்ட இன்னல்களுக்கு அளவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், யாதவ பிரகாசர் அவருடைய முன்வாழ்நாளை பற்றி சொல்லுகிற போது அதற்கான கதைகளே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவருக்கு இருந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு அவர் பிழையாக சில விஷயங்களை சொல்ல அதையெல்லாம் பொறுக்க மாட்டாத ramanujar அந்த இடத்தில் மறுத்து பேசுகிறார். அப்படி மறுத்து பேசுகின்ற ramanujar மீது யாதவ பிரகாசருக்கு வெறுப்பு தோன்றுகிறது. ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியருக்கு தலையிலே எண்ணெய் வைத்து தேய்த்து விட்டு கொண்டிருக்கிறார் ramanujar. அப்போது ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. அந்த நிகழ்வு யாதவ பிரகாசருடைய மனத்திலே ஒரு கோப வடுவை உருவாக்கியது. அது என்ன செயல் தெரியுமா? ஆனால் அது ராமானுஜருக்கு நன்மையாக முடிந்தது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன என்பதை தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.